இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சாரதா வந்து திருந்திட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆதி பாரதி தமிழுக்காகலாம் சமைச்சு வச்சு அவங்க எல்லாமே பரிமாறி எல்லாம் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஆதி வந்து போய் மறுபடியும் டாக்டர்கிட்ட வந்து எங்களுக்கு ஹார்ட்டு கொடுத்தது யார் அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்களுக்கு வந்து டவுட் வந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சாரதா வந்து நம்ம ஸ்வேதா கிட்ட வந்து கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்களே, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க, நீ போய் சொல்லு ஸ்வேதா, நானும் எத்தனை நாள் தான் அதை மறைச்சிக்கிட்டு இருக்கிறது, எனக்கும் வந்து குற்ற உணர்ச்சியாகவே இருக்குது, அதனால் இதை வந்து சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும், நீ சொல்லு, இல்லைன்னா ஒரு வாரம் தான் டைம், அதுக்குள்ளே நானே சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஸ்வேதாவுக்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. என்னத்தை யோசிச்சு தான் பேசுகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் நல்லா யோசிச்சிட்டேன், நான் வந்து ஆதிக்கிட்ட வந்து உண்மையை தான் சொல்ல போகிறேன், அவன் எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை வந்து ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து கோவப்பட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம ஆதிக்கு வந்து பெட் காஃபி வருது. பெட் காஃபி வந்தவொடனே ஆதி வந்து ஷாக் ஆகிடுறாங்க. என்ன பாரதி பெட் காஃபியெல்லாம் கொண்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் உங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் பெட் காஃபி கொண்டு வந்திருக்கேன், இதே இது நீங்கள் நார்மலாக இருந்தால் ப்ரெஸ் பண்ணால் தான் காஃபின்னு சொல்லியிருப்பேன், சரி உடம்பு சரியாகிற வரைக்கும் பெட் காஃபி குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து தமிழ் வராங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஏ என்னடி நீ இங்கே வந்திருக்க, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுல, ஸ்கூலுக்கு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. உடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, போம்மா நான் போகமாட்டேன், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு வந்து ஆதியும் சப்போர்ட் பண்ணார், விடுங்க பாரதி அவங்களும் இருக்கட்டும் இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம இவங்க இருக்காங்கல்ல தமிழ் வந்து சொல்கிறாங்க, அப்பா உங்களை நான் கிளப்பி விட போகிறேன், வாங்க நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம், அதாவது உங்களை குளிக்க வச்சு எல்லா வேலையும் நான் தான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் நீ தான் பார்ப்பியா, நாங்கள்லாம் பார்க்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்காங்க. நீ அப்பா மேலே வந்து கோவப்பட்டு சண்டை போட்டே இருப்ப, உன் மேலே நம்பிக்கை இல்லை, நான் தான் போய் பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை இப்படி தான் நீங்கள் எதுனாலும் ஓரம் கட்டிக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி வந்து கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து சரி வாங்க பார்க்கலாம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு அவங்க வந்து பாத்ரூமுக்கு போகிறாங்க. அம்மா அப்பா குளிக்கிறதுக்கு வந்து சுடு தண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வந்து ப்ரெஸ்ஸில் ப்ரெஸ்ஸை வச்சு பல்லெல்லாம் விளக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க ஆதிக்கு. அந்த நேரத்தில் நம்ம இவங்க சுடு தண்ணி கொண்டு வந்துடுறாங்க பாரதி. உடனே அம்மா தண்ணியில் முக்கி கொடுமா அப்பா உணர்த்துவோம், அதாவது அதாவது சுடு தண்ணி வச்சு உடம்ப தொடப்பாங்கல்ல அது மாதிரி தொடச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா தமிழ் துடைக்காங்க, இந்த பக்கம் பார்த்தா நம்ம இவங்க தொடச்சிக்கிட்டு இருக்காங்க பாரதி. அடுத்து குளிச்சு முடிச்சுட்டு நம்ம தமிழ் வந்து சொல்கிறாங்க, அப்பா வந்து கிளம்பிட்டாரு, அப்பாவுக்கு சட்டையெல்லாம் போட்டு விட்றாங்க. போட்டு விட்டுட்டு கிளம்பிட்டாரு, அம்மா பார்த்து போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராங்க. கீழே வந்தோடனே நம்ம இவங்க சொல்கிறாங்க, பாரதி வந்து சொல்கிறாங்க, வெயிட் பண்ணுங்கள் நான் வந்து உப்புமா சமைச்சிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே உப்புமாவா என்னம்மா சமைக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை சமைக்கலையில இன்றைக்கி நான் அதனால் நான் உப்புமா மட்டும் செஞ்சு வரேன், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதிக்கிட்ட கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு போய் உப்புமா சமைக்க போகிறாங்க. அந்த இடத்துல பார்த்தா நிறைய வகை வகையாக சமைச்சிருக்கு. இது யார் சமைச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து சாரதா வந்து உள்ளே வராங்க. என்ன பாரதி சாப்பாடை பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? நான் தான் சமைச்சேன், வாங்க சாப்பிடுவோம், நீ போய் உட்காரு, நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து பரிமாறுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் நீங்கள் போய் உட்காருங்க, நான் உங்களுக்கு பரிமாறுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நான் நான் பரிமாற நீ சாப்பிட மாட்டியா போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அத்தை வாங்க அத்தை, ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துகிட்டு போவோம் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. நம்ம சாரதா வந்து சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வரதை பார்த்த உடனே ஆதிக்கு என்னடா இப்படி அம்மா இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா தமிழை திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே அதை பார்த்துட்டு சாரதா வந்து கேட்குறாங்க, என்ன அப்பாவும் மகளும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைம்மா சும்மா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு நம்ம பாரதி வந்து அத்தா நீங்கள் உட்காருங்க நான் உங்களுக்கு பரிமாறுறேன்னு சொல்கிறாங்க. இல்லை நீ உட்காரு, நான் உங்களுக்கு மூணு பேர்த்துக்கு பரிமாற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரையும் உட்கார வச்சு சாப்பாடெலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம தமிழ் மட்டும் பாட்டி உங்கள் உங்கள் சமையல் எங்கள் பாட்டியை விட சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாத்தியா என் பேத்திக்கே என் சாப்பாடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்பட்டுக்கிறாங்க நம்ம சாரதா. கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல பாரதி வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்களும் உட்காருங்க எல்லாருமே சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வற்புறுத்தி அவங்களே உட்காந்து எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சு சாரதா வந்து சொல்கிறாங்க, என்னப்பா டாக்டரை பார்க்க போறியா, நம்ம ஃபேமிலி டாக்டர் தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம்மா நம்ம கூட ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணார்லம்மா அந்த டாக்டரை தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்க்க போகிறாங்க. அங்கே போய் டாக்டரை போய் பார்த்தா டாக்டர் வந்து ரிப்போர்ட்டெல்லாம் பார்க்காரு. பார்த்து முடிச்சுட்டு, அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே நல்லா இருக்குது. உங்களுக்கு எனக்கு ஒரு ஆச்சரியம்னா எப்படி அவ்வளோ தூரத்துலேருந்து விழுந்தீங்க, அது விழுந்ததும் இல்லாமல் நீங்கள் ஒரு சின்ன காயத்தோடு தப்பிச்சிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் டாக்டர் எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து உங்கள் மனைவிட்டு தான் நீங்கள் வந்து நன்றி சொல்லணும், கரெக்டாக வந்து காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதான் எனக்கும் ஆச்சரியமாக இருக்குது, அது எப்படி வந்து அவங்க கரெக்டாக வந்து காப்பாற்றுனாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர் சொல்கிறாங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, இல்லை டாக்டர் எனக்கு வந்து ஆதியோட ஹார்ட் பீட் வந்து நல்லா கேட்டது, அதனால தான் நான் கரெக்டாக போய் காப்பாற்றினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து மிராக்கல் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம டாக்டர் சொல்கிறாங்க. இல்லை டாக்டர் நானும் இதை நம்பலை, ஆனால் ஏதோ ஒன்று எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிட்டே இருக்குது, அது என்னன்னு தான் தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு பாரதியை வந்து ஸ்கேன் எடுக்கிற ரிப்போர்ட்டுக்கு வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம ஆதி வந்து கேட்குறாரு, டாக்டர் எனக்கு வந்து ஹார்ட் கொடுத்தாங்களா, அவங்கள நான் பார்க்கணும் அந்த பொண்ணை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆதி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன்ல, நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டு போய் பார்த்தாச்சுல, திருப்பி கேட்டிங்கன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை டாக்டர் அன்றைக்கி அவங்க இல்லை, நான் திருப்பி போய் பார்க்கணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி வந்து கேட்குறாங்க. உடனே டாக்டர் வந்து நானும் இல்லீகலாக வந்து உங்களுக்கு வந்து அவங்களோட அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், திருப்பி திருப்பி வந்து என்னை தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்காதீங்க, நீங்கள் போய் ஸ்கேன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாரு. வெளியில் வந்துட்டு அறிவு கால் பண்ணுறாரு. அறிவு கால் பண்ணால் ஃபோன் எடுக்கல. ரெண்டாவது டைம் கால் பண்ணி, யோ என்னையா நம்ம எல்லாம் ஜெயிலுக்கு போகிறது உறுதி ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. உடனே அறிவு வந்து ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், ஆ ஆதி வந்து இங்கே வந்து அந்த காட்டு கொடுத்தவங்கள வந்து பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அறிவு வந்து ஷாக் ஆயிடுறாரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு முடிஞ்சிருது.